Welcome to my channel. This video sponsored by S B O Digital Marketing course. Digital marketing course மூலமாக ஒரு மொபைல் ஃபோன் இருந்தாலே Facebook, Instagram மற்றும் YouTube மூலமாக பல ரூபாய் வந்து ஏர்ன் பண்ண முடியும். அது எப்படின்னு தெரிஞ்சுக்கணுமா? அப்போ உங்களுக்காக தான் இந்த வீடியோ. மேலும் நீங்கள் டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கணுமா? அப்போ ஸ்க்ரீனில் தெரிகிற WhatsApp நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள்.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய ஐந்து நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது ஐந்து வருடத்துக்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
எல்லோருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி இந்த வீடியோ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, பலாப்பழத்தை சாப்பிடுவதால் நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகள் என்னென்ன, அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் நண்பர்களே. உள்ள போகலாம். பல வகையான பழங்களில் பெரிய பழமாக இருக்கக்கூடியது தான் இந்த பலாப்பழம் நண்பர்களே. வெளியில் பார்ப்பதற்கு முற்கள் போல தரடுமுரடாக இருந்தாலும் கூட உட்புறத்தில் உள்ள பழத்தின் சுவை வந்து மிகவும் அதிகம். நினைத்தாலே வந்து நாக்கில் எச்சி ஊறும் அளவுக்கு அனைவரையும் இருக்கக்கூடிய பழம்னு பார்த்தோன்னா பலாப்பழம் நண்பர்களே. இந்த பலாப்பழம் நம் உடலுக்கு ஏராளமான நன்மைகள் தரக்கூடியது. இதற்கு காரணம் பலாப்பழத்தில் அடங்கி இருக்கக்கூடிய அதிகப்படியான சத்துக்களும் மற்றும் மருத்துவ குணங்களும் தான் காரணம். அப்படி இந்த பலாப்பழத்தில் என்னென்ன சத்துக்கள் இருக்குன்னு பார்த்தோம்னா, vitamin A, vitamin C, potassium, calcium, copper, இரும்பு சத்து, நியோசின், தயாமின் மற்றும் அதிகப்படியான நார்ச்சத்துக்கள் கொண்ட பழம்னு பார்த்தோம்னா அது பலாப்பழம் தான் நண்பர்களே. இவ்வளவு சத்துக்கள் கொண்ட பழத்தினை நாம் சாப்பிடும் பொழுது நமக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகள் என்ன மற்றும் குணமாக்கக்கூடிய நோய்கள் என்ன மற்றும் யாரெல்லாம் இந்த பழத்தினை சாப்பிடலாம், யாரெல்லாம் இந்த பழத்தினை சாப்பிடக்கூடாது என இந்த மாதிரியான பல சுவாரஸ்யமான தகவல்களை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். சரி வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க தயவு செஞ்சு வீடியோ கீழே உள்ள ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்படியே கூடவே இருக்கும் பெல் சிம்பிளையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் எந்த வீடியோ அப்லோட் பண்ணாலும் உங்களுக்கு உடனடியாக நோட்டிஃபிகேஷன் வரும் நண்பர்களே. சரி வாங்க, அந்த எட்டு வகையான நன்மைகள் வந்து என்னென்னு நம்ம இப்போ பார்க்கலாம். ஒன்று, நோய் எதிர்ப்பு சக்தி வந்து அதிகரிக்கும். ரெண்டு, மலச்சிக்கலை வந்து குணமாக்கும். மூன்று, ரத்த அழுத்தத்தை சீராக்கும். நான்கு, இரத்த சோகை வந்து குணமாகும். ஐந்து, கண் பார்வை திறனை வந்து மேம்படுத்தும். ஆறு, எலும்புகளை வலுவாக்கும். ஏழு, புற்றுநோய் வராமல் தடுக்கும். எட்டு, தைராய்டு நோய்க்கு மிகவும் நல்லது. இந்த எட்டு வகையான நன்மைகளை பற்றி விரிவாக பார்க்கலாம் வாங்க. ஆனால் அதுக்கு முன்னாடி இவ்வளவு நன்மைகள் தரக்கூடிய பலாப்பழத்தினை யாரெல்லாம் இந்த பழத்தினை சாப்பிடக்கூடாதுன்னு பார்த்தோம்னா, ஒன்று, சர்க்கரை நோய்கள் சாப்பிடக்கூடாது. ரெண்டு, கர்ப்பிணி பெண்கள் சாப்பிடக்கூடாது. மூன்று, பாலூட்டும் தாய்மார்கள் சாப்பிடக்கூடாது. நான்கு, உடலில் அலர்ஜி உள்ளவர்களும் சாப்பிடக்கூடாது. இவ்வளவு பயனுள்ள இந்த வீடியோவை உங்களுடைய நண்பர்களுக்கு தயவு செஞ்சு share பண்ணுங்க நண்பர்களே. சரி வாங்க நண்பர்களே, அந்த பயன்களை பற்றி விரிவாக பார்க்கலாம்.
ஒன்று, நோய் எதிர்ப்பு சக்தி வந்து அதிகரிக்கும். பலாப்பழத்தில் பார்த்தோம்னா விட்டமின் சி மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட்டு பார்த்தோம்னா நல்ல அளவில் இருக்குது நண்பர்களே. இது உடலில் நோய் எதிர்ப்பு சக்திக்கு ஆதாரமாக விளைவிக்கக்கூடிய இரத்த வெள்ளை அணுக்களை வந்து அதிகரித்து நோய் எதிர்ப்பு மண்டலத்தை வந்து பல மடங்கு வலுவாக்கக்கூடியது. இந்த பலாப்பழம் இதன் மூலமாக அடிக்கடி ஏற்படக்கூடிய சளி மற்றும் காய்ச்சல் போன்ற வைரஸ் தொற்றுகளை வந்து குணமாக்கக்கூடும் நண்பர்களே. ரெண்டு, மலச்சிக்கலை குணமாக்கும். அடிக்கடி மலச்சிக்கல் பிரச்சனைனால அவதிப்படுறவங்க அவசியமாக இந்த பழத்தினை சாப்பிடுங்க. பலாப்பழத்தினை பார்த்தோம்னா அதிகப்படியான நார்ச்சத்தும் அடங்கியிருக்குது நண்பர்களே. இது செரிமான மண்டலத்தை சீராக இயக்கி மலக்கழிவுகளை எளிதில் வெளியேற்ற உதவி செய்யும் நண்பர்களே. மூன்று, இரத்த அழுத்தத்தை சீராக்கும். பலாப்பழத்தில் பொட்டாசியம் சத்து வந்து நல்ல அளவில் இருக்குது நண்பர்களே. இது இரத்த சோடியம் அளவை வந்து ஒழுங்குபடுத்தி இரத்த அழுத்தத்தை வந்து சீராக்கக்கூடும். மற்றும் இதில் இருக்கக்கூடிய வைட்டமின் பி சிக்ஸ் இரத்தத்தில் கோமோசிஸ்டின் அளவை வந்து குறைத்து இருதய துடிப்பை வந்து சீராக்கும். இதன் மூலமாக இரத்த அழுத்தமும் சீராகும் நண்பர்களே. நான்கு, கண் பார்வை திறன் வந்து மேம்படுத்தும். பலாப்பழத்தில் பார்த்தோம்னா வைட்டமின் ஏ சத்து வந்து நல்ல அளவில் இருக்குது நண்பர்களே. இது கண்களில் இரத்த ஓட்டத்தை அதிகரித்து கண்களில் புதிய செல்களை உற்பத்தி ஆகுவதற்கு உதவி செய்யும். இதன் மூலமாக கண் பார்வை திறன் வந்து மேம்படும் மற்றும் மாலைக்கண் நோய் ஏற்படுவதும் தடுக்கக்கூடியது இந்த பலாப்பழம் நண்பர்களே.
இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள வீடியோவாக இருந்தால் நம் சேனலுக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு இந்த வீடியோ உங்கள் நண்பர்களுக்கு share பண்ணிட்டு நம் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.